முதல்ல இந்த குலைநோய் அப்படின்னா என்ன? இந்த குலைநோய் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக சொல்ல போனால் நைட்ரஜன் யூரியா மாதிரியான உரத்தை ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறப்ப இந்த குலைநோய் கண்டிப்பாக வரும். அடுத்து இந்த குலைநோய் அப்படிங்கிறது எதால் பரவுது அப்படின்னா பைரிகுலேரியா ஒரைசே எனப்படுற ஒரு பூஞ்சையால் தான் இந்த குலைநோய் அப்படிங்கிறது பரவுது. இந்த குலைநோய் பாதிக்கப்பட்ட பயிர் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல ஆரம்பத்தில் அந்த இலையில வந்து சின்னதாக ஒரு புள்ளி தான் க்ரியேட் ஆகும். அது நாளாக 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 உள்ளே வந்து அப்படியே சாம்ப கலரில் மாறி சுற்றி மஞ்சள் கலராக வந்து அப்படியே பயிரே பாதிக்கப்பட்டுரும். கதிர் வர்றதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா பயிரில் கதிரே வராது. ஒருவேளை கதிர் வந்ததுக்கப்புறம் வந்துச்சு அப்படின்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக பரவி அந்த கணு வந்து அப்படியே டோட்டலாக உடஞ்சி போயிடும். ஸோ உங்களுக்கு அந்த இடம் வந்து அழுகவும் ஆரம்பிச்சிரும். இது இல்லாமல் நெல்லில் பழமும் வர ஆரம்பிச்சிரும். இதால் மகசூல் அப்படின்னா நமக்கு 50% வரைக்கும் குறையும்.